வணக்கம். ஒற்றுமை அப்படிங்கிறது எவ்வளவு அழகான வார்த்தை, எவ்வளவு அடர்த்தியான விஷயங்கள் கொண்ட வார்த்தை. இந்த ஒற்றுமை எங்கே இருக்கணும்? இந்த தேசத்தில் இருக்கணும், நம்ம ஊரில் இருக்கணும், நம்ம தெருவில் இருக்கணும். இது எல்லாத்தினுடைய ஆரம்பம் நம்ம வீட்டில் இருந்தால் இருக்கணும். குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத நிலை அப்படிங்கிறது எந்த உறவுகளுக்குள்ளார வேணும்னாலும் வரலாம். கணவன் மனைவியாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், தந்தை மகனாக இருக்கட்டும், இப்படி யாருக்கு வேணாலும் வரலாம். எந்த உறவுகளில் விரிசல் இருந்தாலும் அவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய வலிமை தம்பதி ஒற்றுமைக்கு உண்டு. ஒரு வீட்டில் தம்பதி மட்டும், கணவனும் மனைவியும் மட்டும் ஒற்றுமையாக இருந்துட்டா, பொறுமையாக இருந்துட்டா, கனிவோடு இருந்துட்டா, பரஸ்பரமாக இருந்துட்டா, விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டா, அந்த குடும்பத்தில் மற்ற சுற்றி இருக்கிற உறவுகளுக்குள்ளார எந்த விரிசல் ஏற்பட்டாலும் கூட அதை சரி செஞ்சிடலாங்கிறது தான் உண்மையான சத்தியமான விஷயம். புரிஞ்சிக்க முடியுதா உங்களால்? அப்பேற்பட்ட வலிமை மிக்க தம்பதிகளுக்குள்ளார ஒத்துமை இல்லாமல் போயிடுச்சுன்னா அந்த குடும்பத்தோட நிலையை சரி செய்யவே முடியாமல் போயிடுங்கிறது தான் யதார்த்தம். தம்பதி ஒற்றுமையே மேலோங்க செய்யறதுக்கும் மேம்பட செய்யறதுக்குமான வழிபாடுகளை சாஸ்திரம் நிறையவே வகுத்து கொடுத்துருக்கு. இந்த சாஸ்திரமும் இந்த வழிபாடுகளும் இந்த பூஜைகளும் இந்த தம்பதி ஒற்றுமைங்கிற விஷயத்துக்கு பக்கபலமாக இருக்கு. கோவில் வழிபாடுகளும் அந்த கோயிலில் நாம் செய்கிற பிரார்த்தனைகளும் தம்பதி இடையேயான ஒற்றுமையை பலப்படுத்த வல்லவை அப்படிங்கிறது தான் இங்கே நாம் கண்கூடாக பார்க்குற விஷயமா இருக்கு. இதே போல மந்திரங்களுக்கும் ஒரு சக்தி உண்டு. உரிய மந்திரங்களை சொல்ல சொல்ல தம்பதி இடையே, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கிற ஒற்றுமை பல மடங்கு அதிகரிக்கும். பரஸ்பரம் விட்டு கொடுக்கிற தன்மை ரெண்டு பேருக்குமே உண்டாகும். இதை விட முக்கியமாக பிரிஞ்சு போன தம்பதி கூட, கிழக்கு மேற்குன்னு பிரிஞ்சு போயிட்ட தம்பதி கூட ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். தினம் அதிகாலையில் கிழக்கு பார்த்து உட்கார்ந்துக்கிட்டு ஓம் சௌம் பார்வதி தேவி நமக அப்படின்னு ஆத்மார்த்தமாக சொல்லுவோம். பூஜை அறையில் உட்கார்ந்துக்கிட்டு கிழக்கு பார்த்தபடி இருந்து ஓம் சௌம் பார்வதி தேவி நமக அப்படின்னு சொல்லுவோம். 54 முறை சொல்லலாம், இல்லை 108 முறை சொல்லலாம். தினமும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். இதே போல் அடுத்ததா ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதிதேவி சமேத ஸ்ரீ காமதேவாய நமக.
ஓம் க்ளீம் ஸ்ரீ ரதிதேவி சமேத ஸ்ரீ காமதேவாய நமக அப்படின்னு 3 முறை சொல்லிட்டு பெண்கள் குங்குமத்தை நெத்தியில் இட்டுட்டோம். தம்பதி ஒற்றுமை மேலோங்கும் என்கிறது இந்த மந்திரத்துக்கான வலிமையை சொல்கிற ஆச்சாரிய பெருமக்கள் சொல்கிற கூற்று. குடும்பத்தில் நிம்மதி படரும். பிரிந்த தம்பதி கூட ஒன்று இணைவார்கள் என்பது உறுதி. கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்பவர்கள் யாரு? சிவபார்வதி தான் இல்லை, அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம் தான். ஓம் ஹூம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஹ்ரீம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாஹா. இந்த அர்த்தநாரீஸ்வர சிவபார்வதி மந்திரத்தை கணவன் அல்லது மனைவி அல்லது கணவனும் மனைவியும் 2 பேருமே சேர்ந்தே அமர்ந்தும் சொல்லி வரலாம். தம்பதிகள் இடையேயான பிணக்குகள், சண்டைகள், மனக்கசப்புகள், வருத்தங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும். புரிந்து கொண்டு பரஸ்பரம் விட்டு கொடுப்பதற்கான சூழலை இந்த மந்திரத்தின் சக்தியானது செய்து கொடுக்கும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அனுசரித்து செல்வார்கள். அதே போல பெண்கள் இந்த மந்திரத்தை தயவு செய்து சொல்லுங்கள். ஓம் க்ளீம் காமதேவாய ரதிநாதாய மோகனாய மம பதிம் மே வசமானாய நமக. ஓம் க்ளீம் காமதேவாய வித்மகே புஷ்பபானாய தீமகி தன்னோ அனங்க பிரஜோதயாத். பெண்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் க்ளீம் காமதேவாய ரதிநாதாய மோகனாய மம பதிம் மே வசமானாய நமக. ஓம் க்ளீம் காமதேவாய வித்மகே புஷ்பபானாய தீமகி தன்னோ அனங்க பிரஜோதயாத். இந்த மந்திரத்தை பெண்கள் தினமும் சொல்லிட்டு வாங்க. தாலிச்சரடில் குங்குமம் இட்டுட்டு அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. தம்பதி ஒற்றுமை மேலோங்கும், இல்லறம் நல்லறம் என்பது போல் ஆகும். குடும்பத்தில் எல்லோருடைய ஒற்றுமையும் இதனால் கிடைக்கும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் மொத்த பேருக்கும் இது வரைக்கும் இருந்த குழப்பங்கள், பிணக்குகள், கஷ்டங்கள், கிழக்கு மேற்குன்னு முறுக்கிக்கிட்டு இருக்கிற நிலையெல்லாம் மாறும். இதை தொடர்ந்து செய்யலை.